troll mathivathaniயின் உருட்டுக்கள். அதாவது ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது யாரோ செல்ஃபோனை எட்டி பார்த்துட்டாங்களாம். அதுக்கு இங்கே உள்ள தமிழர்கள் எல்லாமே வந்து அடுத்தவங்க வீட்டு இதை எட்டி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தெலுங்கச்சி வந்து அப்படியே கோவப்படுறா. இப்படி தான் தமிழ் சமூகம் இருக்குமா அப்படின்ட்டு. சரி, தெலுங்கச்சி இப்படி கோவப்படுறா. இதே கேள்வியை நான் உன்கிட்ட வைக்கிறேன். தமிழ் நூல்களான பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அறநூல்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெரியார் ஆய்வுங்கிற பேரில் ஒரு தெலுங்கன் இங்கே வந்து அத்தனை நூல்களையும் இழிவுபடுத்துகிறானே, அதுக்கு என்ன சொல்ல? ம் தெலுங்கு நாய்க்கும் இங்கே உள்ள தமிழ் நூலுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை தமிழுக்கும் தான் என்ன சம்பந்தம்? தெலுங்கு நாய் இங்கே வந்து எது வேணாலும் பேசலாம். உன்னோட செல்போனை ஒருத்தன் எட்டி பார்த்ததுக்கு ஒட்டுமொத்த தமிழர்களையும் திட்டுவ நீனு. அப்போ இங்கே உள்ள அறம் சார்ந்த நூல்கள் எல்லாத்தையும் வந்து வள்ளுவனை பார்ப்பன அடிமைங்கிறது, திருக்குறள் மலவாடை வீசுதுன்னு சொல்கிறது. ஆ இப்போ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தானே அந்த கழட்டு நாயே, அதுக்கு என்ன சொல்ல வர? அதுக்கு என்ன சொல்லலாம்? உன் செல்ஃபோனை எட்டி பார்த்தது தப்புனா, ஒரு கிழட்டு நாயி ஒரு சமூகமான தமிழ் சமூகத்துக்குள்ளே பூந்து அது இஷ்டத்துக்கு என்னென்னமோ உளறி வச்சுட்டு போகுது ஒரு கிழட்டு நாய். அந்த நாயை என்ன சொல்கிறது? அந்த பெரியார் நாயை என்ன சொல்கிறது? மதிவதனியான இப்போ troll mathivathani இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். சொல்லுவாங்களா? உன் செல்ஃபோனை எட்டி பார்த்ததே தப்புங்கிற. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னுடைய மொழியை வந்து ஒருத்தன் இழிவுபடுத்தி பேசுவான் தெலுங்கு பைய, என்னுடைய அறநூ அறம் சார்ந்த நூல்களை இழிவுபடுத்தி பேசுவான் தெலுங்கு பைய. அதுக்கு என்ன சொல்கிறதுங்கிறேன். உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? ஆ இதுக்கு வடுகச்சி பதில் சொல்லுவாளா? தெலுங்கச்சி பதில் சொல்லுவாளுங்களா?